வேலன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரத்னவேலுக்கு வந்து ரஞ்சித் பற்றின இருக்கிற விவகாரம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ரஞ்சித்தோட காதலி வந்து ரத்னவேல் கிட்ட வந்து எல்லா உண்மையும் பேசுகிறாங்க. ரஞ்சித்தை வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். தர்மலிங்கம் வந்து ரூமில் வந்து ரஞ்சித் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க வராங்க. அக்கா இங்கே இல்லை, நான் தான் ஆல்ரெடி வந்து பார்க்குறேன்னு சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு போச்சுக்கா இங்கே என்ன பிரச்சனைன்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னு வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. தர்மலிங்கம் மாப்பிள்ளை ரூம்குள்ளே வந்து வராங்க. வேலன் ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து டேய் எங்கடா போனா அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரஞ்சித் எங்கடா இருக்கா? சார் எனக்கு சத்தியமாக எதுவும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக சொல்கிற, இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவங்க கையில் கொண்டு வந்த ஒரு விஷயத்தை வச்சு அப்படியே வந்து காட்டுறாங்க. நான் எப்பேற்பட்ட கோவக்காரங்கிற விஷயத்தெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. உனக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் அவகாசம். இந்த அரை மணி நேரம் அவகாசத்துக்குள்ளே எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிற, கண்டுபிடிச்சி மாப்பிள்ளையே என்கிட்ட கொண்டு வந்து பத்திரமா வந்து சேர்க்குற. உன் ஃப்ரெண்ட்ஸ் தாண்டா இது எல்லாத்துக்குமே காரணம். மரியாதையாக வந்து கொண்டு வந்து சேர்க்கல, அதுக்கப்புறம் உன்னையும் சரி உன் ஃப்ரெண்ட்ஸையும் சரி யாரையும் வந்து விட மாட்டேன்னு சொல்லி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து தர்மலிங்க மாட்டுக்கு எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவன்தான்ப்பா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் போல இருக்குது, ரஞ்சித்தை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இப்படி பண்ணுறான், ஏதாவது பண்ணியா இல்லாட்டி பிரச்சனையாயிடும், என்னப்பா இவனுக்கு யாருப்பா இவ்வளோ தைரியம் வந்து கொடுத்தாங்க, வேணா அதிகாரிகிட்ட வந்து பேசலாமா, இவனே ஒரு அதிகாரி தான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ரஞ்சித்தை வந்து ஒரு வண்டியில் வந்து உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து டிக்கியை மூடிட்டு, டேய் நம்ம இங்கேருந்து எப்படி இருந்தாலும் வந்து பத்திரமா போகணுண்டா, அப்படி செஞ்சால் மட்டும்தான் இங்கேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வேலன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. அப்படி வந்து அவர் மட்டும் பேசுகிறாரு. டேய் மாப்பிள்ளையை வந்து பத்திரமா தூக்கியாச்சு, நீ எப்படி இருந்தாலும் வந்து வள்ளி கழுத்தில் வந்து தாலி கட்டிரு, இனிமேட்டு எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நாங்கள் செஞ்சிட்டோம். தர்மலிங்கத்துக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மாப்பிள்ளை நீ சும்மா தானே காமெடி பண்ணிகிட்டு இருக்க. டேய் சத்தியமாக தெரிஞ்சிருச்சுடா, என் ரூமுக்கு வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறான், உங்கள் 4 பேரை வந்து மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவன் என்ன செய்வான்னு உனக்கே தெரியும்ல, என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக இந்த மண்டபத்தை விட்டு ஓடி போயிடுங்க, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி மாப்பிள்ளை, டேய் அந்த தர்மலிங்கம் நம்மள தான் தேடிக்கிட்டு இருக்கானாண்டா மண்டபம் ஃபுல்லாக, எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு? எப்படியோ தெரிஞ்சிச்சுடா, இப்போ என்னடா பண்ண போகிறோன்னு தெரில, முதல்ல இந்த மண்டபத்தை விட்டு போகணுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வராங்க. காருக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பின்னாடியே வந்து தர்மலிங்கம் வந்து வந்துட்டாங்க. இப்போன்னு பார்த்து காரை ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கேன் கரெக்டாக வந்து நம்மளை பிடிச்சிருவான். அவன் இங்கேருந்து தப்பிச்சிட்டோன்னு வச்சுக்கேன் கண்ணில் படாமல் நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுடா, மாட்டினா அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிக்கும்போது அப்போன்னு பார்த்து வேலன் வந்து திருப்பி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல டேய் அவன் என்னை பார்த்துட்டான் போலடா, எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இங்கே தான் பக்கத்தில் இருக்கோண்டா, கார் பார்க்கிங் பக்கத்தில், சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல இதை வந்து பார்த்துட்றாங்க தர்மலிங்கம். அப்போன்னு பார்த்து டப்பு டப்புன்னு என்னமோ ஒன்று பண்ணுறாங்க போல இருக்குது. உடனே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. வேலன்னு வந்துடுறாங்க. டேய் இதுக்கு தாண்டா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணாதீங்கன்னு சொன்னேன், ஏன்டா என் பேச்சை கேட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டினோன்னே ரஞ்சித்தை வந்து அந்த வண்டியிலேருந்து பார்த்துட்றாங்க. தர்மலிங்கம் மாப்பிள்ளை மாப்பிள்ளை எந்திரி எந்திரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அப்படியே அந்த பையனை தூக்கிட்டு வேக வேகமாக வந்து வெளியில் வந்து மண்டபத்தை விட்டு ஓடிடுறாங்க. ஒரு பக்கம் வேலனை பார்த்து கண்ணா அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க தர்மலிங்கம். வாழை சுட்டிக்கிட்டே இருக்க, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், பிரச்சனை பண்ணுன்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், இந்த தர்மலிங்கம் என்ன பண்ணுவான்னு தெரியுமா, செஞ்சு காட்டட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே விடியா விடியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க வேதநாயகி. ஒரு பக்கம் இப்போ தான் வந்து ரஞ்சித்தோட காதலி வந்து அப்படியே மண்டபத்துக்குள்ளே வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. இப்போ ரஞ்சித்தை வந்து பார்க்கணும். ஏமா ரஞ்சித்தெல்லாம் இப்போல்லாம் பார்க்க முடியாது, அவருக்கு நாளைக்கு கல்யாணம், அந்த விஷயமா தாங்க பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். மண்டபத்துக்குள்ளே வந்து போகணுன்னா பத்திரிக்கை இல்லாமல் உள்ளே விட முடியாது, பத்திரிக்கை இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி விடுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க ரஞ்சித்தோட லவ்வரு. இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து நான் யாரையும் விட மாட்டேன்னு சொல்லி செக்யூரிட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஆனந்தி வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்களை நான் பார்த்துக்கிறேண்ணா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் கூட்டிகிட்டு போனால் பிரச்சனை இல்லை பார்த்துக்கங்கம்மான்னு சொன்னோன்னே, யார் நீங்கள், எதுக்காக வந்து ரஞ்சித்தை பார்க்கணும், நானும் ரஞ்சித்தும் வந்து ஒத்துமையாக வந்து சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படியா, அதுக்கேற்ற மாதிரி வீடியோ ஆதாரம் ஃபோட்டோ எதுவும் இருக்கா, அப்போ தான் வந்து நம்ம ரத்னவேல் ஐயாட்ட வந்து பேச முடியும். என்னங்க ஆதாரம் வேணும், நான் இப்போ 4 மாதங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க, அதுக்கு மேலே எதுவும் ஆதாரம் வேணுமா என்ன, என்னது 4 மாதமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது இந்த விஷயத்தில் வந்து நிச்சயம் ரத்னவேல் ஐயாட்ட சொன்னால் வள்ளி கல்யாணம் வேலன் கல்யாணமும் நல்லபடியாக பண்ணி வச்சுருவாங்க, பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ஆனந்தி. முதல்ல வந்து ரத்னவேல் பாண்டியன்ட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவான். அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட முடியும். உங்களுக்கு இதே மண்டபத்தில் வந்து அவர் தலைமையில் வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், வாங்க போய் பேசலாம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க 2 பேரும். ஏன்னா ரத்னவேல் ஐயா வந்து ஒரு சின்னதாக ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் முடிச்சுட்டு அந்த ரூமை விட்டு வெளில வரட்டும், நம்ம இப்பயே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடலாம்னு யோசிக்கும் போது மண்டபத்துக்குள்ளே வந்து வராங்க ரஞ்சித்து, வேதநாயகி, அப்புறம் தர்மலிங்கம். அம்மா இவ யாருமா, என்னடா அந்த பொண்ணை பார்த்து இவ யாருன்னு சொல்கிற, அந்த பொண்ணு கூட தாம்மா நான் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், எத்தனாவதுரா அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு தாம்மா கடைசி அப்படின்னு சொல்லும்போது தர்மலிங்கமே வந்து ஒரு மாதிரியாக வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து வேதநாயகி வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு நம்ம ரஞ்சித்தை வந்து அடிக்கிறாங்க. டேய் இன்னமும் நான் எத்தனை விஷயத்தில் தாண்டா உன்னை காப்பாற்றணும், இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. நான் வந்து இவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நல்லபடியாக இவன் வாழ்க்கையை வந்து செட்டில் ஆக்கி கொடுத்துடலான்னு பார்த்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கேடா அப்படின்னு சொல்லும்போது நீ ஒவ்வொரு பிரச்சனையாக இழுத்துட்டு இழுத்துட்டு வருவ, நான் எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சு கொடுக்கணுமான்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்கிறப்ப தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. அக்கா நடந்ததை எதுவும் மாற்ற முடியாது, இப்போ அண்ணங்கிட்ட வந்து அந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிட்டா வந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ அதை தடுக்கிறதுக்கான வழியை பார்ப்போம்னு சொன்னோன்னு வந்து ரத்தவேல் முன்னாடி வந்து ஆனந்தி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அந்த பொண்ணு வந்து நிற்கிறாங்க. என்னம்மா வேணும்? ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லணும்னு சொன்னிச்சியா இந்த பொண்ணு, என்ன ஏதுன்னு கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு ரெடியாக வந்து வெயிட் பண்ணுறப்ப தர்மலிங்கம், ரஞ்சித்து, வேதநாயகி 3 பேர் வந்துடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து தர்மலிங்கம் வந்து புத்திசாலித்தனமாக பேசுகிறாங்க. அண்ணன் ஐயாவோட பேரை வந்து அந்த பேனரில் எழுதவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னடா சொல்கிற, பேர் எதுவும் எழுதலையா? ஆனால் முதல்ல அதை பார்ப்போனே, அவர் வந்து பார்த்தா என்ன நினைப்பார், சரி வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு கீழே வந்து விசாரிக்கலான்னு போகிறப்ப ஆனந்தி உனக்கு என்ன இங்கே வேலை, நீ மாட்டுக்கு கீழே போ அப்படின்னு சொன்னோன்னு வந்து கீழே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து ஆனந்தி வந்து கீழே வந்து ஐயா கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொன்னால் மட்டும்தான் வேலனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடக்கும், அதனால் கண்டிப்பாக வந்து ஐயா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு ஏதோ முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொன்னிச்சு. அப்படியா? தர்மலிங்கம் வந்து அந்த பொண்ணுக்கிட்டலாம் எதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், விடுனே அப்படின்னு சொல்லி கேஷுவலாக சொல்லிட்டு இருக்கிறப்ப ஐயா அந்த பொண்ணை பார்த்தா பாவமாக தெரிஞ்சிச்சுன்னு சொன்னோன்னே ரஞ்சித்தோட லவ்வரை வந்து சரி வேணா கூட்டிகிட்டு வாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக மேலே வந்து போகிறாங்க. அதே மாதிரி 3 பேர் வராங்க. ரஞ்சித்து, அவங்க லவ்வரு, வேதநாயகி 3 பேர் வந்து அவங்க ஐயா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி ரத்தனவேல் கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லலான்னு அந்த பொண்ணு வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த பொண்ணு வந்து மாற்றி சொல்லிடுறாங்க, எனக்கு கொஞ்சம் பணம் காசுலாம் வேணும்யா ஃபீஸ் கட்டுறதுக்கு, நீங்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நான் நல்ல வேலைக்கு போயிட்டு என் குடும்பத்தையும் வந்து அந்த காசை வச்சு நான் பார்த்துப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து என்னம்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஐயா வேற ஏதோ விஷயம் வந்து இவங்க வந்து சொன்னாங்க, இப்போன்னு பார்த்து மாற்றி பேசுகிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா வேறு எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னவேல் வந்து கேட்டோன்னே இல்லையா இல்லையா இந்த விஷயந்தான் இந்த பொண்ணு தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேதநாயகியும் ரஞ்சித்தும் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த விஷயம்லாம் ரத்னவேலுக்கு தெரிஞ்சோன்னே கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க. வேலன் வந்து எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து வெளில கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.